அனைவருக்கும் வணக்கம். தலைப்பு பல பெயர்களில் நான். உங்களின் பெயருடன் ஒரே ஒரு செல்ல பெயர் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் எனக்கோ இந்த பூ உலகில் பல பெயர்கள் உண்டு. காற்று, வளி, தென்றல், புயல், சூறாவளி என பல்வேறு பெயர்களால் நான் அழைக்கப்படுகிறேன். பருவநிலை சூழல், வீசும் வேகம் ஆகியவற்றிற்கேற்ப தென்றல் காற்று, பூங்காற்று, கடல் காற்று, பனிக்காற்று, வாடை காற்று, மேல் காற்று, கீழ் காற்று, மென்காற்று, இளமென்றல், புழுதி காற்று, ஆடி காற்று, கடுங்காற்று, புயல் காற்று, பேய் காற்று, சூறாவளி காற்று, சுழல் காற்று பல்வேறு பெயர்களால் நான் அழைக்கப்படுகிறேன். இலக்கியத்தில் நான் தென்றலாகிய நான் பலவித மலர்களின் நறுமணத்தை அள்ளி வரும்பொழுது கூடவே வண்டுகளையும் அழைத்து வருவதால் இளங்கோவடிகள் என்னை வண்டொடு புக்க மணவாய் தென்றல் என நயம்பட உரைக்கிறார். இப்படிக்கு காற்று. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Like👍 பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Comment பண்ணுங்க, subscribe பண்ணுங்க, கூட இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. Thank you, bye bye.